அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் நசீமா, தமிழ்நாடு, இந்தியா. நான் ஆர்ஏ இன்ஸ்டியூட்டில் வந்து கடந்த ஆறு மாத காலமாக பயின்று வருகிறேன். ஆர்ஏ இன்ஸ்டியூட்டை பற்றி எனக்கு வந்து யூடியூப் மூலமாக கிடச்சிது. அதில் நிறைய நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்ததுனால நான் அதில் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு சொல்லி ஓத ஆரம்பித்தேன். ஆர்ஏ இன்ஸ்டியூட் சேர்கிறதுக்கு முன்னாடி என்னோட குரான் வாசிப்பு வந்து மிக சாதாரணமாக அதை பற்றின தெளிவு எதுவும் இல்லாமல் இருந்தது. இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து தஜ்வீத் படி நான் ஓத ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு எழுத்துக்குமே இது என்னென்ன முறை வரும், அதை எப்படி பேணி ஓதணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து அழகான முறையில் சொல்லித்தராங்க. ஆலிமாக்கள் அனைவருமே வந்து எல்லாம் சிறந்ததாகவும் நிதானமாகவும் தெளிவாகவும் பொறுமையாகவும் அழகாக சொல்லித்தராங்க. எந்த ஒரு டவுட்டு நம்ம எந்த நேரத்தில் நம்ம மெசேஜ் போட்டாலுமே ஆன்லைன் கிளாஸில் நம்ம கேட்டாலுமே அழகான முறையில் பொறுமையாக நம்மளுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. புதுசாக சேர்றவங்களுக்கு வந்து என்னென்னா நம்ம வந்து குரானை தெளிவான முறையில் நம்மளுக்கு வந்து ஓதுறதுக்கு இந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து நம்ம அழகான முறையில் மிக சிறந்ததாக ஓதி இம்மையிலும் மறுமையிலும் நம்ம வந்து அல்லாஹ்வோட நாட்டத்தை நம்ம வந்து பெறுவதற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆமீன். ஜஸாக்குல்லாஹ் ஹைருன்.